கண்ணியமிக்க முஃமினீன்களே, அன்பின் வழியது உயர்நிலை என்று சொல்வார்கள். வாழ்க்கையிலே உயர்நிலையை பெறுவதற்கு அன்புதான் அடித்தளம் என்பதை உலகம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அன்பே பிரதானம் என்பதை நமக்கு உணர்த்துவதற்காகத்தான் குர்ஆன் ஷரீஃபினுடைய தொடக்க வசனமான பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்ற அந்த தொடக்க வார்த்தைகளை ரஹ்மான் ரஹீம் என்ற அருள் சொற்களால் அல்லாஹு தாலா துவங்கி வைத்திருக்கிறார். இரண்டுமே அன்பு, கருணை அதனுடைய அடித்தளமாக இருக்கக்கூடிய ரஹ்மான் ரஹீம் என்பதை கொண்டுதான் ரப்பு தன் வசனத்தை துவக்கியிருக்கிறான் என்று சொன்னால், அன்பும் கருணையும் உலகம் வாழ்வதற்கும் சிறப்பதற்கும் அது அடித்தளமானது என்பதை நமக்கு உணர்த்தி காண்பிக்கிறது. மனித புனிதராம் நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா ரஹ்மத்துல்லில் ஆலமீன், அகிலத்தாருக்கே அவர்கள் ரஹ்மத்தாக இருந்தார்கள், கருணையாக இருந்தார்கள், அன்பாக இருந்தார்கள் என்று அல்லாஹு தாலா அவர்களுக்கு சொல்வான். அருள்மறையிலே வேறு பல இடங்களில் அன்னலாரை குறிப்பிடும் பொழுது லக்கத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அசீசுன் அலைஹிமா அனைத்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம், மிக மிக கருணையாளர், அடியார்கள் மீது அவர்கள் கருணை உள்ளவர்கள் என்றெல்லாம் அல்லாஹு தாலா நமது நாயகத்தை பாராட்டி சொல்கிறான். எல்லாவற்றிற்கும் அடித்தளமாக அந்த அன்பு என்பதும் கருணை என்பதும் அமைந்திருக்கிறது என்று சொல்வார்கள். கண்ணியமானவர்களே, அந்த அன்பு இந்த உலகத்தில் பலவிதமான வடிவங்களை பெற்றிருக்கிறது. அன்பு என்ற பெயரால், பாசம் என்ற பெயரால், நேசம் என்ற பெயரால், பிரியம் என்ற பெயரால், நட்பு என்று பல வார்த்தைகளை பல நிலைகளில் சொன்னாலும் கூட அன்பும் கருணையும் அடித்தளமானது. ஒருவரின் மீது அன்பு ஏற்படுவதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஒருவரின் மீது அன்பு ஏற்படுவதற்கு பல காரணங்கள் அமைந்திருக்கலாம். ஒருவருக்கு அவருடைய அன்பு ஏற்படுவதற்குண்டான காரணங்களாக அவருடைய உறவு இருக்கலாம், அழகு இருக்கலாம், உறவு இருக்கலாம், உதவி இருக்கலாம். ஒருவருடைய அழகின் காரணத்தினால் ஒருவரின் மீது அன்பு ஏற்படலாம், அவருடைய அறிவின் காரணத்தினால் ஒருவரின் மீது அன்பு ஏற்படலாம், உறவின் காரணத்தினால் அன்பு ஏற்படலாம், உதவியின் காரணத்தினால் அன்பு ஏற்படலாம். ஆனால் இவைகளெல்லாம் சில காரணங்களாக இருந்தாலும் எல்லாவற்றையும் விட தீனின் பெயரால் ஒரு மனிதருக்கு அன்பு ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அந்த அன்பினுடைய பலன்கள், அந்த அன்பினால் உண்டாகக்கூடிய விளைவுகள் என்பது மகத்தானது என்று பெருமக்கள் சொல்வார். ஏனென்றால் இந்த அன்பெல்லாம் சில நேரங்களில் மாறிவிடும். ஹதரத் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், அல் அஹில்லாஹு ஃபிர் ரஹாஇ கசீர் வலாக்கின் ஃபில் பலாஇ கலீல்.
செழுமையாக இருக்கக்கூடிய நேரத்திலே நட்பு என்பது, நண்பர்கள் என்பதும் அதிகமாக இருப்பார்கள். சோதனை சிரமங்கள் வருகின்ற நேரத்தில் குறைந்து போய் விடுவார்கள் என்று சொல்வார்கள். இதற்காக வேண்டி வைக்கக்கூடிய அந்த நட்பும் அந்த அளவுகோல் என்பது என்பது இருக்கிறதே, அது என்றும் நிலைத்திருப்பதில்லை. அது அந்த அளவிற்கு நன்மை வைப்பதும் இல்லை. தீனுக்காக, மார்க்கத்திற்காக, ரப்புக்காக ஒரு மனிதர் நட்பு வைக்கும் பொழுது அல்லாஹு தாலா நம்முடைய தொடர்புகளை அப்படி ஆக்கி வைத்தருள்வானா. அவர் எங்கிருந்தாலும் சரி, மஷ்ரிக்கில் இருந்தாலும் ஒருவர் மக்ரிபில் இருந்தாலும் எங்கிருந்தாலும் அல்லாஹு தாலா அவர்களை ஒன்றிணைத்து வைக்கிறான், அவர்களை உன்னதமானவர்களாக ஆக்கி வைக்கிறான். ஹஜ்ரத் இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், இக்தக்ஸ் இஸ்தக்ஸிரு மினல் அஸ்ஹாபி ஸாலிஹீன ஃபித் துன்யா, துன்யாவில் நல்ல மனிதர்களுடைய தோழமையை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். ரப்பிடத்தில் அதை கேளுங்கள், ரப்பே நல்லோர்களின் தொடர்பை, நல்லவர்களுடைய நட்பை எனக்கு நீ அதிகப்படுத்தித்தா ரஹ்மானே என்று கேளுங்கள். காரணம் என்னவென்று சொன்னால், ஃபைன்னஹும் யன்ஃபஊன யௌமல் கியாமா, அதனுடைய முழுமையான பலனை நீங்கள் கியாமத்தில் உணர்வீர்கள் என்று சொன்னார். அதனுடைய முழுமையான பலன் என்ன, அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய விளைவு என்ன என்பதை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய இடம், யாரும் யாருக்கும் உதவி செய்ய இயலாத இடம், யாரும் யாருக்கும் பரிந்துரைக்க இயலாத அந்த இடம், நம்முடைய அவயவங்களை நமக்கு எதிராக சாட்சி சொல்லும் நேரம், அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா இதனுடைய விளைவை, இந்த நல்ல தோழமையினுடைய, நல்ல நண்பர்களுடைய தீனுக்காக நீங்கள் வைத்த அந்த அன்பிற்கான பலாபலனை அங்கே காண்பிப்பான் என்று ஹதரத் இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல்லாஹுடைய ஆயாத்தை அடிப்படையாக வைத்து சொல்கிறார். ஹதீஸிலே வருகிறது, கியாமத்தினுடைய நாளையிலே சுவனத்தில் உள்ள ஒரு அடியாரை அழைத்து அல்லாஹ் கேட்பான், நான் உனக்கு உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்தேனா, எல்லா இன்பங்களையும் உனக்கு தந்திருக்கிறேனா என்று கேட்பான். ரப்பே, என்னுடைய குடும்பம், என்னுடைய உறவுகள் எல்லாம் இங்கே வந்து விட்டார்கள், ஆனந்தமாக இருக்கிறது ரப்பே. ஆனால் உலகத்தில் நான் பழகிய சில நண்பர்கள், அவர்கள் ஏதோ செய்துவிட்ட சில அமல்களுடைய குறைபாடுகளின் காரணத்தினாலே அவர்களை இங்கே காண இயலவில்லை, அங்கே எனக்கு காண கிடைக்கவில்லை ரஹ்மானே. ஒருவேளை நரகத்தில் இருக்கிறார்களோ, இங்கே காணவில்லையே, அதனால் நரகத்தில் இருக்கிறார்களோ, அந்த நட்பு இல்லாத இந்த தனிமை என்னை வாட்டுகிறது ரப்பே, சுவனத்தினுடைய இன்பம் எனக்கு முழுமையாக இல்லை என்று ரப்பிடத்தில் சொல்வான் என்று வருகிறது. அல்லாஹு தாலா அவருடைய பரிந்துரையை ஏற்று எந்த அமல்களுக்கு பகரமாக இல்லாமல், உலகத்தில் அவன் செய்த உலகத்தின் எந்த அமல்களுக்கும் பகரம் இல்லாமல், வெறும் நட்பின் காரணத்தினால் மாத்திரம் அல்லாஹு தாலா அவருடைய நண்பரை சொர்க்கத்தில் ஆக்குவான் என்று வருகிறது. அந்த நேரத்தில் தான் அல்லாஹுவை நிராகரித்து வாழ்ந்த காபிர்களும் முஷ்ரிக்கீன்களும் அவர்கள் சொல்வார்கள் என்று குர்ஆனிலே வருகிறது, ஃபமாலனா மின் ஷாஃபிஈன் வலா சதீகின் ஹமீம். எங்களுக்கு இப்படிப்பட்ட நல்ல நண்பர்கள், தோழர்கள், நல்லவர்கள் எனக்கு உலகத்தில் அமையவில்லையே, எங்களுக்கு பரிந்துரைக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லாமல் ஆகிவிட்டார்களே என்று அந்த நேரத்தில் அவர்கள் சொல்வார்கள் என்று அந்த ஆயத்திற்கான விளக்க உரையை ஹதீஸை அடிப்படையாக வைத்து இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சய்யிது தாபிஈன் சொல்வார். அருமையானவர்களை, உலகத்தில் நாம் ரப்பிடத்தில் கேட்க வேண்டிய நல்ல பாக்கியங்களிலே, உலகத்தில் நாம் ரப்பிடத்தில் கேட்க வேண்டிய நல்ல பாக்கியங்களில் அல்லாஹுக்கு பொருத்தமான நல்லோர்களோடு உள்ள தொடர்பையும் நட்பையும் கேட்க வேண்டும். ஏனென்றால் அது ஆகிரத்தில் மாத்திரமல்ல, உலகத்திலும் பயனளிக்கும் சிறந்த பயன்களை. அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள், அர்-ரஜுலு அலா தீனி ஹலீலிஹி, ஒரு மனிதன் தன்னுடைய நண்பனுடைய தீனில் இருக்கிறான் என்று சொன்னார்கள். ஃபல் யன்துர் அஹதுக்கும் மன் யுகாலில், யாரோடு தோழமை வைக்கிறீர்கள், உங்களுடைய நண்பர்கள் யார், உங்களோடு எப்பொழுதுமே தோழமையில் இருப்பவர்கள் யார், நீங்கள் அதை யோசித்து செய்யுங்கள். ஏனென்றால் அவன் வெறும் நட்பல்ல, வெறும் தோழன் அல்ல, உங்களுடைய தீன், தீனை சீராக்குவது எவ்வளவு அவசியம். எனவே ஃபல் யன்துர் அஹதுக்கும் மன் யுகாலில், யாரோடு நீங்கள் தோழமை வைக்கிறீர்கள், உங்களுடைய நண்பர்கள் யார், எப்பொழுதும் உங்களோடு இந்த தோழமையிலே உள்ளவர்கள் யார். ஏனென்றால் ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையிலும் சரி, கூட்டு வாழ்க்கையிலையும் சரி, மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதிலே வல்லமை பொருந்தியது நட்பு. ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையிலும் சரி, கூட்டு வாழ்க்கையிலையும் சரி, மிகப்பெரிய மாற்றத்தை அவர்களிடத்தில் ஏற்படுத்துவதிலே மிகப்பெரிய ஆற்றல் மிக்கதாக நட்பு என்பதும் தோழமை என்பதும் அமைந்திருக்கிறது. சில நேரங்களில் உறவுகள் கூட நம்மளை ஒரு ஆறாவது விரலாக அதிகப்படியான பாரமாக கருதி விடுவார்கள். வயசாயிடுச்சு போதும் இருக்கிறாங்க. ஆனால் அந்த நேரத்திலும் நமக்கு உதவுபவர்களாக நண்பர்கள் இருப்பார்கள். உறவு என்பது மேலானது, உன்னதமானது. ஆனால் சில நேரங்களிலே அவர்களுக்கு நாம் பாரம் போல் தெரிவோம். அந்த நேரத்திலும் கூட நட்பு என்பது பலமானதாக இருக்கும், நட்பு என்பது தேவையானதாக இருக்கும். மனம் விட்டு பேசுவதற்கு, நம்முடைய காரியங்களை சொல்வதற்கு சிறுவராயத்திலிருந்து ஏற்பட்ட அந்த நட்பும் அந்த அன்பும் அந்த பரிமாற்றமும் அல்லது தீனியான அந்த தொடர்பும் இதுவெல்லாம் அந்த நேரத்தில் அந்த நட்பினுடைய நல்ல விளைவுகளை நமக்கு உண்டாக்கி தர வல்லதாக இருக்கிறது. எனவே ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையிலும் சரி, அவனுடைய கூட்டு வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மாற்றத்தை, தாக்கத்தை உண்டாக்குவதிலே நட்பினுடைய அந்த நிலைப்பாடு என்பது வல்லமை பொருந்தியது, வல்லமை பொருந்தியது. நல்லவர்களுடைய நட்பு நம்மை நல்லவர்களாக ஆக்கும். சொஹபத்தை சாலிஹி துரா சாலிஹி குணத், சொஹபத்தை தாலிஹி குரா தாலிஹி குணத். நல்லவர்களின் நட்பு உன்னை நல்லவனாக ஆக்கும். இன்னைக்கு இல்லை, நல்லவர்களாக இருந்து அவங்களுடைய தொடர்பு இருந்தா என்றாவது ஒரு நாள் அவர் நல்லவராக, உயர்ந்தவராக, அந்த தன்மை உள்ளவராக ஆகிவிடுவார்.
கெட்டவருடைய தொடர்பு என்று சொன்னால் கெட்ட வார்த்தை பேசுவார்கள், இழிந்த செயல்களை செய்வார்கள் என்று சொன்னால் அவருடைய தோழமையை போல அது கடைசியில் நம்மை மாற்றிவிடும். கண்ணியமான குடும்பத்தில் தராதரமான ஒரு நிலையில் வளர்ந்தவரும் கூட கெட்ட தொடர்பின் காரணத்தினால் இழி செயல்களை செய்யக்கூடிய தன்மை உள்ளவர்களாக நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, அதனாலே நல்லோருடைய தொடர்பு இன்றில்லை அவரிடத்தில் மாற்றத்தை வந்து கொண்டே இருக்கும், மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். நல்ல நட்புக்கு உதாரணம் ஹதீஸிலே ஹதரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, ஹதரத் ஐயாஷ் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹுக்கும் ஐயாஷ் ரலியல்லாஹு தஆலா ரெண்டு பேருக்கும் நல்ல நட்பு, ரெண்டு பேரும் சிறந்த நண்பர்கள். வஹீனுடைய எந்த செய்தி வந்தாலும் சரி, ஹதரத் சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஐயாஷ் ரலியல்லாஹு இடத்துல சொல்லிடுவாங்க, வஹி இன்னைக்கு இப்படி வந்துச்சு. நல்ல செய்திகளை எல்லாம் பரிமாறிக்கொள்வார்கள். நட்பினுடைய நல்ல விளைவுகள் என்னென்ன உண்டோ, என்ன காரியங்களை செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் பரிமாறிக்கொள்வார்கள். அருமையானவர்களே, ஹிஜ்ரத்தினுடைய நேரத்தில் உமர் அல்லாஹ் தன்னுடைய நண்பரை அழைத்தார்கள், வாங்க ஹிஜ்ரத்து போயிருவோம், இந்த நேரத்தில் அது கடமை, போவோம் என்று சொன்ன பொழுது சேர்ந்து புறப்பட்டார்கள். ஆனால் அந்த ஐயாஷ் ரலியல்லாஹுடைய குடும்பத்தில் உள்ளவர்களாக இருந்த அபூஜஹிலும் உக்பாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து சொன்னாங்க, உன்னுடைய தாயார் ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க, நீ ஹிஜ்ரத்து போனேன்னா அப்படி செய்திருவேன் இப்படி செய்திருவேன்னு சொல்லி சொல்றாங்கன்னு சொன்ன உடனே தாயின் மீது பிரியம் கொண்ட ஐயா ஷரல்லாஹு தஆலா கொஞ்சம் யோசிச்சு அதை சரி பண்ணிட்டு போவோம்னு நினைச்சு வந்துட்டாங்க. வந்து பார்த்தால் தாயார் அப்படின்னு அடம் பிடிக்கல, இவர்கள் பொய்யான செய்திகளை சொல்லி அழைத்து வந்துவிட்டார் என்று தெரிகிறது. அவர்களை பிடித்து வைத்துக் கொண்டார்கள் ஹிஜ்ரத் செய்ய விடாமல். அதற்கு உமர் அல்லாஹு தஆலா தன்னுடைய நண்பர் வராமல் ஆகிவிட்டாரே என்று நினைத்து ரசூலிடத்திலே சொல்கிறார்கள். அவங்களுக்காக துஆ செய்கிறாங்க, பல காரியங்களை செய்கிறார்கள். எந்த அளவிற்கென்றால் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதரத் ஐயாஸ் ரலியல்லாஹு தஆலா போன்ற மக்காவில் பிடித்து வைக்கப்பட்ட இந்த பலகீனர்களுக்காக ரப்பிடத்தில் கையேந்தினார்கள். குனூத்தினா அதனாற்க அதற்காக தனியாக குனூத் ஓதுனாங்கன்னு வருது. அவர்களுக்காக துஆ செய்தார். அப்ப அதற்கு உமர் அல்லாஹ்வுடைய அந்த நல்ல நட்பு என்பது இருக்கிறதே, ஐயாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை மீட்டு கொடுத்தது, உயர்ந்த அந்தஸ்திலே ஆக்கியது. எனவே நல்லோர்களுடைய நட்பு, உலகத்தில் எத்தனையோ நல்ல பாக்கியங்களை ரப்பிடத்தில் கேட்கிறோம், நமக்கு நிரந்தரமான உயர்வான பயன்களை பயன்பாடுகளை துன்யாவிலும் நிலையான ஆகிரத்திலும் ஏற்படுத்தி தரக்கூடிய நல்லோர்களுடைய தொடர்பை, நல்லோர்களுடைய நட்பை, நல்ல நண்பர்களை ரப்பிடத்தில் நாம் கேட்க வேண்டும். அல்லாஹ் இல்லா யௌமைதின் பஅதுஹும் லிபஅதின் அதுவும் இல்லல் முத்தகீன் அல்லாஹ் சொல்கிறான். கியாமத்தினுடைய உலகத்தில் நண்பர்களாக இருக்கக்கூடிய பல பேர் அங்கே எதிரிகளாக மாறிடுவாங்க. உலகத்தில் நண்பர்களாக இருந்தார்கள், செயலை பாராட்டுவான், அவன் செய்கிற குறைகளை சொல்வான், அவனுடைய எல்லா செயல்களையும் அவனுடைய எல்லா இழி செயல்களையும் பாராட்டி உலகத்தில் அவனுக்கு ஊக்குவித்து தனியாக இருந்தால் அந்த காரியத்தை செய்திருக்க மாட்டான். கூட்டாக இவர்களோடு சேர்ந்த காரணத்தினால் இப்படிப்பட்ட இழிநிலையில் ஆகிவிட்டான்.
கியாமத்தினுடைய நாளையில் உலகத்தில் இப்படி நேசமாக உயிருக்குயிர் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் விரோதியாக ஆகி விடுவார்கள். இல்லல் முத்தகீன், நல்லவர்களை தவிர என்று அல்லாஹ் சொன்னான். நல்லவர்களை தவிர அவர்களை கொண்டு பயன்தான் ஏற்படும். அருமையானவர்களை, கெட்ட நண்பர்களுக்கு உதாரணம் குர்ஆன் சொல்கிறது. கெட்ட நண்பர்களுக்கு உதாரணம் அபூஜஹிலும் உக்பாவும். உக்பா ஒரு விருந்து வைத்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விருந்து கூப்பிட்டாங்க. அந்த நேரத்தில் வந்துட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் வர்றதா இருந்தா நீ ஈமான் கொள்ளணும்னு சொன்னாங்க. நான் வர்றதா இருந்தா நீ ஈமானுடையவனாக இருந்தா நான் உடனே வந்துருவேன்னு சொன்னாங்க. அப்படியா, சரி, நீ ஈமான் கொண்டான். ஆனால் உக்பா அபூஜஹலுக்கு நண்பனாக இருந்தான். அபூஜஹல் அந்த நேரத்தில் வெளியூர் போயிருந்தான். வந்தவன் இந்த செய்தியை கேள்விப்பட்டு சொன்னான், குபா, நீ என்னுடைய நண்பனாக தொடர வேண்டுமானால் நீ போய் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தில் காரி துப்ப வேண்டும், ஈமானை விட வேண்டும், அப்பதான் நம்ம நட்பு என்று சொன்ன உடனே இந்த நட்பு அந்த நேரத்தில் பெருசா நினைச்சு அவன் ஓடி வந்து உக்பா ஈமானை விட்டது மாத்திரமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தில் காரி துப்புவதற்கும் முற்பட்டான். அது அவனுடைய முகத்திலேயே திரும்பி வந்து விழுந்தது என்பது வேறு விஷயம். ஆனால் இப்படிப்பட்ட நஷ்டத்தை கியாமத்தில் அவன் உணர்வான். குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், வயௌம யஅல்லு ஸாலிமு அலா யதை, கியாமத்தில் தன் கைகடிப்பான். அல்லாஹ் சொல்கிறான், கைகடிப்பான். ஆஹா, இப்படி ஆயிடுச்சே, இப்படி ஆயிடுச்சே. யா வைலத்தா லைத்தனீ லம் அத்தஹிது ஃபுலானன் ஹலீலா, ரப்பே இவனை நான் நண்பனாக ஆக்காமல் இருந்திருக்க வேண்டுமே. யா வைலத்தா லைத்தனி, எனக்கு வந்த கை சேதமே, நான் வந்து எனக்கு வந்த கை சேதமே, இவனை நான் நண்பனாக ஆக்கியதினால் அல்லவா இப்படிப்பட்ட நஷ்டம் எனக்கு ஏற்பட்டு விட்டது என்று கியாமத்தில் கைகடிப்பான் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். கெட்ட நட்பினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் அது. சல்லாம் சொன்னாங்க, ஒரு நல்ல நட்புன்னு சொன்னா அதுக்கு ஒரு கஸ்தூரி வியாபாரியை போல. ஒரு கஸ்தூரி, நல்ல மனமுள்ள கஸ்தூரி ஒருவர் விற்கிறார், நீ வாங்கினால் உபயோகித்தால் மணக்கும். இல்ல கொஞ்சம் தடை விடுறாரு, ஆவாங்க வாங்கலாம் இல்ல தடை விடுறார், மணக்கும். பக்கத்துல போனா கூட சின்ன வாசனை இருக்கும். நல்ல நட்பு என்பது ஏதோ ஒரு நல்ல பலனை உண்டாக்கத்தான் செய்யும் சொன்னாங்க. அதனாலே நல்லோர்களோடு உள்ள தொடர்பும் நட்பும் இருக்கிறதே ரப்பிடத்தில் நாம் கேட்க வேண்டிய மகத்தான பாக்கியங்களில் ஒன்று. நல்ல நண்பர்கள் யார்? மறந்ததை நினைவுபடுத்துவார்கள். அல்லாஹுடைய மார்க்கத்தின் நல்ல காரியங்களுக்காக பிரியமாக இருப்பதற்குண்டான நிலையை உண்டாக்குவார். நம்மள்ட்ட ஒரு நல்ல செயல் இருக்குது, பாராட்டுவாங்க. ஏதாவது நமக்கு அவங்களுக்கு அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமில்லாத செயல் இருக்குது, பக்குவமாக நம்மள்ட்ட சொல்லி காமிப்பாங்க. நல்ல மனுஷர் தான், ஆனால் இதை விட்டிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும்னு சொல்லி என்ன செய்வாங்க, பக்குவமாக கண்ணியமாக தனிமையிலே மனது புண்படாதவாறு சொல்லி காண்பிப்பார்கள்.
நல்ல விஷயங்களை பாராட்டுவார்கள். இந்த செயல் நல்ல செயல், இதை நீங்கள் நிலைப்படுத்த வேண்டும், இது என்றென்றும் பயனளிக்கும், பாராட்டுவார்கள். நாம் மறந்ததை நினைவுபடுத்துவார்கள். நம்முடைய ரகசியங்களை பாதுகாப்பார்கள். ஏதோ ஒரு குறை, ஒரு தப்பு, அதை பூரா பரத்திட்டு அறைய மாட்டாங்க. சல்லாம் சொன்னாங்க, அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுங்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஹலீலின் மாக்கிரின். யா அல்லாஹ், சூழ்ச்சியாளர்களான நண்பர்களை விட்டு என்னை என்னை பாதுகாத்துரு ரப்பேன்னு துஆ செய்யுங்க. ஏன்னா அவன் கண்ணு தான் அவனை பார்க்கும், அவன் கல்பு பூரா அவன் குறையத்தான் பார்த்துக்கிட்டு இருக்குன்னாங்க. அவன் கல்பு பூரா அவன் குறையத்தான் பார்க்கும். ஏதாவது உங்ககிட்ட நல்லது இருந்தா இன்றா ஹசனத்தன் டஃபனஹா ஒயின்றா செய்யாத்தன் அதான் ஆஹா. அவன் எப்படி ஆளுன்னா சூழ்ச்சியாள நண்பன். உங்கள்கிட்ட ஏதாவது நல்லது இருந்துச்சுன்னா ஒத்துட்டுன்னு சொல்ல மாட்டான், அதை மறைச்சிருவான். உங்கள்கிட்ட ஏதாவது கெட்டது இருந்துச்சுன்னா தெரியுமா பார்ட்டிக்காரன் துன்யா பூரா அதை பரத்துவான். அதான் அவன் பரத்தி கொண்டு திரிவான். அப்படிப்பட்ட நண்பர்களின் தொடர்பை விட்டு ரப்பே என்னை பாதுகாத்துன்னு துவா ஓதுங்கன்னு சொல்லி சல்லாஹ் சொல்லி தந்திருக்கிறான். நல்ல நண்பர்கள் யார்? நல்ல தன்மைகள் இருந்தால் பாராட்டுவார்கள், தட்டி கொடுப்பார்கள். குறைகள் இருந்தால் பக்குவமாக சொல்லி காண்பிப்பார்கள். மறைந்தது மறந்ததை நினைவுபடுத்துவார்கள். ரகசியங்களை பாதுகாப்பார்கள். வாழ்க்கையில் அவங்களுக்கு ஒரு உயர்வு ஏற்படும் பொழுது இவர் சந்தோஷப்படுவார். வாழ்க்கையில் அவருக்கு ஒரு உயர்வு ஏற்படும் பொழுது சந்தோஷப்படுவார். அவருக்கு ஏதாவது துயரமான சிக்கலான நிலை ஏற்படும் பொழுது அவருக்கு ஆறுதல் சொல்வார், உறுதுணையாக இருப்பார். என்ன வாழ்க்கையில சந்தோஷத்திலே ஒரு மனிதனோடு பங்கு கொள்ளும் பொழுது சந்தோஷம் இரட்டிப்பாகும். துக்கத்திலே ஒரு மனிதனோடு பங்கு கொள்ளும் பொழுது துக்கம் பாதியா குறையும் சொல்வான். அதனால ஏதாவது ஒரு துக்கம் சிரமம் ஏற்பட்டால் அந்த துயரத்தில் அவர் பங்கு கொள்வார், உபகாரம் செய்வோராக இருப்பார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் நட்புக்கு உதாரணம். எல்லா நன்மையான காரியங்களுக்கும் இந்த உலகத்திலே முன்னுதாரணம் போல கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த நட்புக்கும் உதாரணம். சிறந்த நட்புக்கும் இந்த உலகத்தில் தன்னுடைய சிறந்த நண்பர்களை அடையாளப்படுத்தினார்கள். விசேஷ தன்மையை சொல்லி காண்பித்தார்கள். அர்ஹம் உம்மதி பி உம்மதி அபூபக்கர், என்னுடைய உம்மத்திலேயே ரொம்ப கருணைக்கு சொந்தக்காரர், மிக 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 கருணைக்கு சொந்தக்காரர் என் அருமை தோழர் அதற்கு அபூபக்கர்னு சொன்னாங்க. வா அசத்துஹும் ஃபீ அம்ரில்லாஹி உமர், அல்லாஹ்வுடைய காரியங்களை ரப்பினுடைய கட்டளைகளை உலகத்தில் நிலைநிறுத்துவதிலே கடுமையானவர், அதிலே உறுதியானவர் அதற்கு உமர் இப்னு கத்தாப் தான் சொன்னார். வாஸ்தகுஹும் ஹயான் உஸ்மான், வெட்கத்தில் மிக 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 உயர்நிலையில இருப்பவர் அதற்கு உஸ்மான் இப்னு அஃபான் தான் சொன்னாங்க. வாஸ்தகுஹும் ஹயான் உஸ்மான் வாக்லாஹும் அலி, தீர்ப்பு சொல்வதிலே இவருடைய பிரச்சனை கேட்பாங்க, அவருடைய பிரச்சனை கேட்பாங்க, அதற்குண்டான விளக்கத்தை தீர்வை சொல்வதிலே உலகத்திற்கே முன்னுதாரணம் அதற்கு அலி இப்னு அபீ தாலிப் தான் சொன்னாங்க. வஆலமுஹும் பில் ஹலாலி வல் ஹராமி முஆத் இப்னு ஜபல், மார்க்கத்தினுடைய ஃபிக்ஹின் விளக்கத்திலே சட்ட விளக்கத்திலே ஹலால் எது ஹராம் எது துல்லியமாக அதை பிரித்தருவதிலே உலகத்திற்கே முன்னுதாரணம் அதற்கு முஆத் இப்னு ஜபல்.
வாஃபரதுஹும் ஸைத் இப்னு சாபித். அதே போல இந்த மசாயில் சட்டங்களை, சொத்து சம்பந்தப்பட்ட அந்த சட்டங்களை பிரித்து கொடுப்பதிலே மிக திறமையானவர் ஸைத் இப்னு சாபித் என்றெல்லாம் சஹாபிகள் ஒவ்வொருவருடைய விசேஷத்தன்மையையும் அல்லாஹ்வுடைய ரசூல் இந்த உலகத்தில் சொல்லி காட்டி பாராட்டினார்கள். ஹதரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு சாஹிபு சிர்ரி ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ்வுடைய எந்த எல்லா ரகசியங்களையும் பாதுகாப்பவராக ஹதரத் ஹுதைஃபா தான் இருந்தார்கள். ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள், ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரசூலோடு தொடர்புள்ளவர்கள். எந்தெந்த விஷயத்தில் அவர்கள் உயர்ந்திருந்தார்களோ அந்த உயர்வையெல்லாம் இந்த உலகத்திற்கு சொல்லி காட்டி நட்புக்கான இலக்கணத்தை வகுத்தார்கள். ஏதாவது ஒரு குறை இருந்துச்சுன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்குவமா சொல்லுவாங்க, பக்குவமா சொல்லுவாங்க. ஹதரத் சையதுனா அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பாராட்டி நிறைய சொன்னாங்க. இந்த உம்மத்திலே ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு உதாரணம் ஹதரத் சையதுனா அபூதர் தான் சொன்னாங்க. ஹதரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு உதாரணம்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு தடவை ஹதரத் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய பணியாளரை பொருத்தமில்லாத ஒரு வார்த்தையை சொல்லி திட்டிய பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னக்க இம்ரவுன் ஃபீக்க ஜாஹிலியா, அறியாமை காலகட்டத்தினுடைய பழக்க வழக்கம் இன்னுமா உங்களிடத்தில் இருக்கிறதுன்னு கேட்டாங்க. அறியாமை காலத்தில் தான், அந்த ஜாஹிலியாவினுடைய காலத்தில் தான் இப்படி சில வார்த்தைகளை சொல்லி திட்டுவார்கள், நீங்கள் அப்படியா சொல்லி திட்டுகிறீர்கள் என்று கண்டித்தார்கள். அதை சரி வைத்தார். ஹதரத் சையதுனா அபூதர் தான் அவரிடத்தில் போய் மன்னிப்பு கேட்டார்கள், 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 அழுது துடித்து விட்டார்கள். என்னுடைய ஹபீப் என்ன கண்டிச்சுட்டாங்களேன்னு சொல்லி. அருமையானவர்களே, எனவே நல்ல நட்பு இருக்கிறதே. சையதுனா இமாம் ஹசன் பஸ்ரி சொன்ன மாதிரி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்கள், நல்ல நண்பர்களை தேடுங்கள். துன்யாவில் நீங்கள் நல்ல நண்பர்களை பெற்றால் அது உங்களுடைய தீனுக்கு மேன்மை, அது உங்களுடைய துன்யவியான நல்ல காரியங்களுக்கு உபகாரம் என்பதை விட யாரும் யாருக்கும் உதவி செய்ய இயலாத அந்த ஆகிரத்திலே உங்களுக்கு மிகப்பெரிய பலனாக இருக்கும். உங்களுடைய அமல்களெல்லாம் செய்யாத காரியங்களை உங்களுடைய அவர்களுடைய நட்பினால் உங்களை சொர்க்கத்திற்கு கொண்டு சேர்த்து விடுவார் என்று அதற்கு இமாம் ஹசன் பஸ்ர் ரஹ்மத்துல்லாஹி இந்த ஆயத்தை உதாரணம் காட்டி சொல்கிறார். அல்லாஹு தாலா நல்லவர்களை நம்முடைய நண்பர்களாக ஆக்கி தந்தருள்வானாக. நம்மையும் மற்றவர்களுக்கு நல்ல தோழர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. எந்த விதமான கெட்ட தீய செயல்களுக்கு நாம் பிறருக்கு துணையாக இருப்பதிலிருந்தும் அல்லாஹ் நம்மையும், மற்றவர்கள் நமக்கு துணையாகுவதிலிருந்தும், அப்படிப்பட்ட நிலையில் துணையாகுவதிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக. சொர்க்கத்திலே கொண்டு சேர்ப்பார்களே, அப்படிப்பட்ட நல்ல தோழர்களாக நம்முடைய நண்பர்களை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.